கவலை சம்பந்தமான ஒரு அழகான ஒரு செய்தி எப்படி ஒருவருடைய கவலை ஒருவருடைய வாழ்க்கையை சிதறடிக்கும் ஒரு வாழ்க்கையை ஒன்று சேர்க்கும் அப்படி என்று என்ன செய்வாங்க சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம் சல்லா அலுலாம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அழகான செய்தி அதாவது சுஹுத் என்கின்ற நூலில் அப்துல்லா ஹிபின் முபாரக் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் எப்படி என்று சொன்னால் வசூல் சல்லா அலுலம் சொன்னதாக வரக்கூடிய அறிவிப்பு மண் தக்குனி துணியா

ஜஅலல்லாஹு அல்ஃபக்ர பைன அயனைஹி தேவையை வறுமையை அல்லாஹ்வோட கண் முன்னால வெச்சிருப்பா. தேவையையும் வறுமையையும் அல்லாஹ்வோட கண் முன்னால வெச்சிருப்பா. ஏன் அவர் எப்பையும் அது இல்லையே இது இல்லேன்னு வாழ்றவர். அதனால அல்லாஹ் குத்தால எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் கொண்டு வந்து முன்னுக்கு வைப்பான். எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் கொண்டு வந்து முன்னுக்கு வைப்பான். இந்த முன்னால தேவையை கொண்டு வந்து வைக்கிறதும் எடுக்கிறதும் யாரு? அல்லாஹ். அல்லாஹ் என்ன செய்வான்டா? அவனுக்கு பத்த காட்டி பதினஞ்சு காட்டாம இருந்தா சந்தோஷமா இருக்கிறான் இன்னைக்கு அல்லாஹூத்தாலா கதிர்ல எத்தனை விஷயத்தை அதனால வச்சுக்கிறான் அதனாலதான் நிம்மதியாயிருக்கோம் கதிரை பார்க்க ஆசை நிறைய பேருக்கு இருக்குது கதிர் உள்ள விஷயம் என்னென்ன பார்த்தா நல்லத மட்டும் பார்க்க மாட்டோம் கெட்டதையும் சேர்த்து பார்ப்போம் அல்லாம மறைச்சதுல நன்மை இருக்கு தான் நிம்மதியா வாழ்கிறோம் அறுபது வருஷத்துக்கு என்ன நடக்கப்போன்னு பார்த்தா இப்ப நிம்மதியா இருப்போமா இருக்க மாட்டோம் அப்ப அல்லாம் மறைக்கிறது ஆனா இந்த மாதிரி நடக்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்வான் தெரியுமா உலகமே கவலை வாழக்கூடியவர்களுக்கு அல்ல முதலாவது என்ன செய்வான்னு சொன்னா கவலையை வந்து ஆறுதல் படுத்துற வழிகளில் மிக முக்கியமான அறிந்து கொள்ள வேண்டிய அடிப்படைகள் அல்லாஹ் என்ன செய்வானா வறுமையை கொண்டு வந்து முன்னால வைப்பான் என்னென்னலாம் தேவை உனக்கு அவனுக்கு முடியாது அவன் அவன் எப்படி அல்லாஹால வச்சுக்கிறான் சில மக்களுக்கு நீங்க பார்க்கலாம் வீடு அழகாக கட்டி பல கோடியில் அழகாக கட்டி முடிஞ்சுது அப்ப அவனுக்கு நிம்மதி இருக்காது எங்கேயோ அவரத்துல கோடு விழுந்துடும் அதை பார்த்துட்டு அவன் உள்ள என்ன டென்ஷன் தெரியுமா அவனுக்கு கோடு அடிச்சு இவ்வளவு அழகா பெயிண்ட் அடிச்சு யார் அடிச்சா இதை கூட வீட்டு ஃபுல்லா கலக்கந்த ஒரு கோட்டில் விளங்கிட்ட வீடு இல்லாதவன் கூட நிம்மதியாக கோடு வந்ததெல்லாம் என்ன செய்யறான் அவன் பெரிய டென்ஷன்ல இருப்பான் அதுக்காக வேண்டி பெயிண்ட்து கோல் பண்ணி அதுக்கு செஞ்சு என்ன செய்யலாம் என்ன பெயிண்ட் அடிக்கலாம்னு முழு வீட்டுக்கு மாறணுமே அதுக்காக வேண்டி மாத்திடாரு الله பாருங்க சுபஹானல்லாஹ் இது ஒரு சிம்பிளா எடுக்கலமா இல்லையா எடுக்கலாம் ஆனா அவனால முடியாது எங்களுக்கு முடியும் ரோட்ல போறது எப்படி போவான் தெரியுமா உன் படுற பாட பாருங்கlene அப்படி அப்படித்தான் நினைப்பான் ஒரு விஷயத்துல அப்படி டென்ஷன் ஆறோம் என்ன செய்றோம் பார்க்கறோம் அது மட்டும் இந்த கிரில் வைப்பாங்களே அதுல அவனுக்கு அணை நேரா வெச்சா புடிக்குதுல அதனால் அது எவ்வளவு கொடைய ஏளுமோ விளங்கிட்டா அதை எப்படி எல்லாம் மாற்ற இயலுமோ அதுக்காக வேண்டி அஞ்சு நாள் செலவழிக்கிறது நம்ம என்ன செய்றோம் பார்க்கிறோம் அல்லாஹ்வுத்தால அப்படி தான் கொடுப்பான் ஏன் தெரியுமா அக்பர் ஹம்மிஹி அதுன்யா எதிரிக்குது மிக பெரிய கவலையாகவனுக்கு உலகம் இருக்குது அல்லாஹ் நிறைய கொண்டு வந்து சேப்பவனே கவலை படுறதுக்கு என்ன செய்யுது நிறைய இருக்குது சேர்த்துட்டு என்ன செய்யுது வத் ஃபி அலைஹி தயஅது வ ஃபரக்க ஷம்லஹு அந்த முயற்சி எல்லா பிரிச்சிடுவான் ஏன்னா உலகத்தை தேட போட முடியுவைங்களே முயற்சி பிரிஞ்சிடும் அதனால அவனுக்கு என்ன நடக்க வேண்டாம் ஒன்றில் ஈடுபாடு இல்லாமல் பலவிதமான துறைகள் அவன் கஷ்டப்பட வேண்டி இருக்கும் ஆனால் தக்குனில் யாருக்கு முழு லட்சியமாக மறுமை இருக்கிறது அல்லாஹ் என்ன செய்வான்டா அவருடைய உலக தேவைகள் அப்படியே ஒன்று சேர்த்து முன்னால வச்சு அதாவது சிலதை மறைச்சிருவான் முயற்சி உண்டாக்கிடுவான் முயற்சி அவருக்கு எது செய்வா தெரியுமா ஒன்றுக்கு மட்டும்தான் அவருக்கு முயற்சி இருக்கு அதை அவர் திருப்தி காணுவார் அதை அடைஞ்சிடுவார் அல்லாஹ்ஹுத்தால இந்த வேலையை செய்வான் ஜா அலல்லாஹு ஹினாஹு பை அவர் எல்லாமே உள்ளவர் மாதிரியான திருப்தியை அவட கண் முன்னால் அல்லாஹ் தாலை வைப்பான் அப்படி என்று சூடுல்லாய் சலல்லாஹுனு சொல்ல சொல்கிறான் இது எப்படி தெரியுமா ஒருவர் இங்கே இருந்து அதாவது இந்த ரியாத் ரியாத்துக்கு போகிறார் இவரோட லட்சியம் என்ன ரியாதுக்கு போகிறது அவருடைய லட்சியம் போற வழியில் அவர் சாப்பிடணும் குடிக்கணும் பாத்ரூம் போகணும் தூங்கணும் இது லட்சியம் இல்லை என்னது லட்சியம் இல்ல யார் ரியாது ஒரு இடத்துல போய் தூங்கணும் மட்டும் லட்சியத்துல போறாரோ அவர் என்ன செய்ய மாட்டாரு ரியாதையோட அவருக்கு தூங்குறதா டாக்டா இருக்கு இப்ப இவருக்கு போறது ரியாத் தான் நோக்கம் இடையில ஒரு இடத்துல தூங்குவோமான்னு ஒரு எண்ணம் வருது ஆனா போக முடியாது அப்படின்ற ஒரு லெவல் வந்து இந்த டைமுக்குள்ள போக முடியாது என்ன செய்வாரு கொஞ்சம் முகத்தை கழுவியெல்லாம் செஞ்சு போட்டு போகத்தான் ஆரம்பிப்பாரு ஏன் அல்ல அவட முயற்சியை உண்டாக்கிட்டான் ரியாது போறது மட்டும்தான் அவட லட்சியம் அதனால அவர் தூங்கவும் செய்வாரு சாப்பிடவும் செய்வாரு ஆனா லட்சியத்தை மிஸ் ஆக மாட்டார் யார் இந்த போரல் நோக்கத்தில் இடையில ஆயிரம் லட்சியங்களை உருவாக்கி கொண்டாரோ அவர் உரிய நேரத்துக்கு போக மாட்டார் இந்த நிம்மதியாக என்ன செஞ்சுக்க மாட்டார் தூங்கி எரிக்க மாட்டார் அதான் நடக்கும் இதுதான் மறுமையை யார் லட்சியமா வச்சாரோ அவர் சாப்பிட்ருப்பாரு குடிச்சிருப்பாரு வாழ்ந்திருப்பாரு வீடு கிடச்சிருக்கு நல்லா இருந்திருப்பார் ஆனால் கவலை இல்லாம ஒரு நிம்மதி ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்திருப்பாரு யார் இத லட்சியமா வச்சுக்கண்டிருந்தாரோ அல்லா இதை பிரிச்சிடுவான் ஒண்டை விட்டா உண்டு வந்து கொண்டே இருக்கேன் சிலரை பாருங்க இன்ஷா அல்லாஹ பள்ளிக்கு வரணுமாப்பா இந்த பயானுகளுக்கு எல்லாம் வரணும் வீடு கட்டி கட்டிக்கிறேன் அதனால நம்மளுக்கு வர கிடைக்கல இன்ஷால்லா வீடு கட்டி முடிஞ்சிடும் இருபது வருஷமா கட்டுறான் பணம் இல்லாததுக்குல்ல அத்தி வாரத்துக்கு ஒரு வருஷம் விளங்கிட்டா ஃபுல் அப்படி அதை ஆரம்பிக்கணும் அதுக்கு ஒரு ஜக்காத்து கொடுங்கன்னு சொன்னா அதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க தெரியுமா ஜக்காத்து கொடுங்கன்னு சொன்னா இப்ப இருக்கிற நிலமைக்கு சகா இல்ல முதலாவது ஜக்காத்து கொடுத்தா தொழணும் தான் ஃபர்ஸ்ட் முக்கியம் விளங்கிட்டா நம்ம தொழில் என்ன அதனால இன்ஷால தொழுதுட்டு அதுக்கு போற சகாத்து கொடுக்க பாக்குற மாதிரி இல்லையா சமுதாயத்துல என்ன கவலை உலகத்தை அல்லா ஊத்தால என்ன செஞ்சுட்டான் அப்படியே சேர்த்து வச்சுக்கிறான் அவருக்கு நீ பார்க்க பார்க்க உனக்கு முடியாது மௌத்து வரைக்கும் வீடை கட்டி முடிச்சிட்டு அவர் மௌத்தாகிடுறாரு பிள்ளைகள் வாழுது விளங்கிட்டா உலகத்துல பிள்ளைகள் இரண்டாம் நிலை தான் முதல் நிலை எங்களுடைய நிலை தான் மனிதன் என்னதான் சொல்லிட்டாலும் அதான் முதல் நிலை அன்புள்ள சகோதரர்களை எனவே கவலைகள் எமது முயற்சிகளுக்கு ஏற்ப பிரியும் கவலைகள் எமது முயற்சிகளுக்கு ஏற்ப பிரியும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே கவலை ஆறுதல் படுத்த இஸ்லாம் சொல்லக்கூடிய முதல் வழி இல் அறிவு சரியான அறிவு மார்க்க அறிவு எங்கள்ட்ட என்ன செய்யணும் இருக்கணும் இருந்தால் மட்டும்தான் அவர்களால் என்ன செய்ய முடியும் அவர்கள் சரியான இடத்திலே இருக்க முடியும் இல்லை என்று சொன்னும் அவர்களுக்கு அச்சமும் இல்லை அவர்கள் கவலைப்படவும் அச்சமும் இல்லை கவலை கவலைப்பட மாட்டாங்களா கவலைப்படுவார்கள் அவருடைய கவலை எப்படியா இருக்காது எல்லை மீறாது அவங்களுக்கு தெரியுது இந்த உலகம் என்ன செஞ்சிடும் நீங்கி போய்விடும் என்கின்ற பதிவு அவர்கிட்ட இருக்கேன் இல்லை கொடுக்கும் முதலாவது என்ன கொடுக்கணும் இல்மை கொடுக்க வேண்டும் அறிவை ஒரு மனிதன் கொடுக்கப்பட்டுதான் சொன்னான் நிறைய கவலைகள் நீங்க அறிவு கொடுக்கப்பட்டான்னு சொன்னால் அவனுக்கு நிறைய கவலைகள் என்ன நீங்கும் ஒரு விஷயத்தை பற்றிய மார்க்க அறிவு அவன்கிட்ட தெளிவா இருக்கு எங்க போய் முடியும் இது எப்படி போகும் இந்த இழப்பு என்ன இது எதுல நடக்கும் அப்படி என்ற இல்பு கிடைச்சிட்டா அவருக்கு என்ன செய்யும் கவலைகள் நீங்கிவிடும் என்பதை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்கள் என்னால் விரிவாக அதை சொல்ல முடியாது நேரத்தின் காரணமாக ஆனால் கவல் அறிவு என்பது எவ்வளவுக்கு கவலையில செல்வாக்கு செலுத்தும் என்பதற்காக சொல்ல வருகிறேன் எனவே யாருக்காவது நீங்கள் ஆறுதல் உண்டு வழங்க வேண்டும் என்ற நிலைமையில் இருக்கிறீங்களா அவனோட குடும்பத்தில் முதலாவது அவருக்கு நுழைச்சக்கூடும் பெருசா எப்படி ஆறுதல் படுத்த கூட ஒண்ணும் பயப்படாங்க எல்லாம் சரியாயிரும் எப்படி சரியாகும் நான் கேட்கிற சும்மா ஒரு வசனத்துக்கு சொல்றேன் இவருக்கு அந்த பிரச்சனை இப்ப தெரியாது அவன் படுற வேதனையும் இவனுக்கு தெரியாது சும்மா போற போகல ஏதாவது நாலு விஷயம் சொல்லிட்டு போத்துறது முதலா கவனம் இருக்கணும் அதுல முதலா என்ன அந்த இல்ம கொடுங்க அதுல உங்களுக்கு தெரியுமா இது எப்படி சொல்லி இதை முடிவு என்ன தெரியுமா அந்த இல்ம நீங்க அவருக்கு கொடுத்துட்டீங்கன்னா நீங்க பிரிஞ்சாலும் சரி அவருக்கு அந்த இல்ம என்ன செய்யுமா ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இருக்கு இல்மு தான் கவலைக்கான ஆறுதலுக்கான முதல் வழி என்பது நாம் என்ன செய்ய வேண்டும் இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்